ஆசிரியர் கூட்டமைப்பு சார்பா நாங்க வந்து இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம். எல்லா மாவட்டங்களையும் தமிழ்நாடு முழுவதும் எங்க ஆசிரியர்கள் மனு கொடுத்துட்டு இருக்காங்க. பதிமூணு ஆண்டுகளா தமிழக அரசு சார்பா இடைநிலை ஆசிரியர்கள் பணியிடங்கள் எதுவுமே நிரப்பப்படல. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நியமன தேர்வு எழுதுனது மூலமா நாங்க இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு பேர் பாஸ் பண்ணிருக்கோம். இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி பேர் தான் ஃபில் பண்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி போஸ்டிங் அப்படிங்கிறது வெறும் பத்து சதவீதம் தான். காலியிடங்கள் இருபதாயிரத்துக்கு மேல இருந்தும் அரசாங்கத்துல வந்து நிதி இல்லை அப்படின்னு ஒரு காரணம் காட்டி எங்களை வந்து ஒதுக்கி வைக்காங்க. எங்களோட வாழ்வாதாரத்தை கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும் அரசாங்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாசம் முதல்வர் அறிவிச்சாரு, பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலியிடங்கள் இருக்கு, ஆசிரியர் பணியிடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை ஃபில் பண்ண போறோம் ஜனவரிக்குள்ள அப்படின்னு அறிவிச்சாங்க. அந்த பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது போஸ்டிங் ஃபில் பண்ணாலுமே நாங்க எல்லாரும் ஓரளவுக்கு பணிக்கு போயிருவோம். நாங்க வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஐந்து முறை டெட் எக்ஸாம், அதாவது தகுதி தேர்வு எழுதிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நியமன தேர்வு எழுதிருக்கோம். எல்லாத்துலயுமே நாங்க தகுதி பெற்றிருக்கோம். நியமன தேர்வுல தேர்ச்சி பெற்ற இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு பேரும் சேர்ந்து எங்களோட மாநில தலைவர் திரு கோ பார்த்திபன் அவர்களின் வழிகாட்டுதல்படி இப்ப மாவட்டங்கள் தோறும் எல்லா கலெக்டர் அலுவலகத்திலையும் நாங்க மனு கொடுத்துருக்கோம். எங்க அமைப்பு மூலமா கலெக்டர் ஐயாட்ட நேரடியாக மனு கொடுத்து அந்த மனுவை வந்து முதல்வரையாக ஃபார்வர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம். தற்காலிக ஆசிரியர்களா நியமிக்கிறதுக்கு கூட எங்கள் எங்கள் மீது அரசு கருணை காட்ட மாட்டேங்குது. அதாவது எஸ்எம்சில இருந்து இப்ப போட சொல்லி ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, ஜியோ போட்டிருக்காங்க. அதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, செகண்ட் கிரேட் ஆசிரியருக்கு வந்து பன்னிரெண்டாயிரம் சம்பளம் கொடுத்தாங்க, அதன் கீழே செகண்ட் கிரேட் ஆசிரியர்கள் வந்து நியமிங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த வேலையை விட எங்களை மாதிரி நியமன தேர்வுல தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை நியமிக்கணும், ஒரு முன்னுரிமை தரணும் அப்படின்னு சொல்லி நாங்க தாழ்மையோட கேட்டுக்கிறோம். முழு காலி பணியிடங்களையும் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு நிரப்புனாங்க அப்படின்னா இந்த நியமன தேர்வுல தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுமே ஓரளவுக்கு வேலைக்கு போயிருவோம். அதனால அரசாங்கத்திலிருந்து கொஞ்சம் கருணை காட்டுங்க, இதுல சமூக நீதி வேணும் அப்படின்னு கேட்கறதுக்காக தான் இந்த ரெட் கலர் ரிப்பன். அதாவது அரசாங்கத்தில் படிக்கக்கூடிய அந்த ஒன்று முதல் ஐந்து வரை படிக்கக்கூடிய அந்த பிள்ளைங்களுக்கும் தரமான கல்வி கிடைக்கணும், அவங்கள கல்வியை கேள்விக்குறியாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த சிவப்பு கலர் ரிப்பன் கட்டிருக்கோம். அப்புறம் ஆசிரியர்களோட பொருளாதார நிலைமை வந்து அதர பாதாளத்துல இருக்கு. எங்களோட நிலைமை கேட்டீங்கன்னா உண்மையிலே அது சொல்லவே முடியாது, வார்த்தைகள் கிடையாது. அந்த அளவுக்கு நாங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம் இந்த பணியிடங்கள் நிரப்பப்படாததுனால. எங்களுக்கு பணிவாய்ப்பு வழங்குறது மூலமா எங்களோட வாழ்க்கையிலும் முதல் ஐயா விடியலை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மிக தாழ்மையோட கேட்டுக்கிறோம்.